Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி கேளம்பாக்கத்தில் இருக்க திருச்சபையில் நடந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், அதை தொடர்ந்து நாட்டியங்கள், கோலாட்டம் அதெல்லாம் நடைபெற்றது. அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம போகிறோம். இந்த கிறிஸ்மஸில் எல்லா இடங்கள்லேயும் நிறைய கொண்டாட்டங்கள் நடைபெறும். இப்போ நம்ம பார்க்குறது கோவளம் சர்ச். இந்த சர்ச்சை பற்றிய வரலாறை பின்னாடி பார்ப்போம். சாத்தாங்குப்பம் திருச்சபைக்கு போகலாம் வாங்க.
உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவியெங்கும் ஆட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. நாலாதிசத்தில் உள்ளோரே மகிழ்ந்து வாருங்கள், மேலோகநாதருக்கே மெய்முடி சூட்டுங்கள். சின்ன நாடுகளை விட்டு இசைக்கிடமேகுங்கள், உன்னதராம் சாலேமுக்கு போய் முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜனேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவியெங்கும் ஆட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே குற்றமில்லா பாலகரே கொடிக்குலாவுங்கள். வெற்றி வேந்தன் இயேசுவுக்கே வெண்முடி சூட்டுங்கள். இயேசு என்ற நாமத்தையே எல்லாரும் பாடுங்கள். ராஜாதி ராஜனின் தலைக்கு நன்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜன் இயேசு, இயேசு மகராஜன். அவர் ராஜ்யம் புவி எங்கும் ஆட்சியாய் விளங்க. அவர் திருநாமமே விளங்க. அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. சகல கூட்டத்தார்களே, சாஷ்டாங்கம் செய்யுங்கள். மகத்துவ ராஜன் இவரை மாமுடி சூட்டுங்கள். உன்னதத்தின் தோழர்களே, ஒன்றாக கூடுங்கள். மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜன் இயேசு, இயேசு மகராஜன். அவர் ராஜ்யம் புவி எங்கும் ஆட்சியாய் விளங்க. அவர் திருநாமமே விளங்க. அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே. அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே.
கேளம்பாக்கம் சாத்தான்குப்பத்தில் இருக்கக்கூடிய திருச்சபையில் நடந்த கோலாட்டத்தை தான் பார்த்தீங்க. இதே மாதிரி எல்லா திருச்சபைகள்லையும் கோலாட்டங்கள், இதை மாதிரி நல்ல ஒரு பாட்டு எல்லாமே நடைபெற துவங்குது. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் என்ன என்ன ஆலயங்களில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அதை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைத்தையும் பார்க்குறதுக்கு Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.